துவரம் பருப்பு, சிறுபருப்பு இதை வாஷ் பண்ணிக்கிடணும். ஃபஸ்ட்டு சுத்தமாக வச்சுக்கிடணும். இதெல்லாம் கழுவி வச்சுக்கிட்டேன். நாலு தக்காளி நாலு தக்காளி நாலு தக்காளி வெட்டி வச்சுருக்க தக்காளி. சாம்பார் வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், சாம்பார் வெங்காயம் ஐம்பது கிராம், பச்சை மிளகாய் ஒரு ஐம்பது கிராம், இது ஒரு நூறு த கத்திரிக்காய் பொடிசாக வெட்டி வச்சுக்கிடணும். உருளைக்கிழங்கு போட்டு வச்சுக்கிடணும். கேரட் வச்சுக்கிடணும். ரொம்ப ஈஸியாக. உருளைக்கிழங்கு கூட உப்பு தேவை.
சாம்பார் பொடி,
சாம்பார் பொடி,
ஹோட்டல் ஸ்டைலு இட்லி சாம்பார்.
கொத்தமல்லி இலை,
ம்
ஒரு இலை,
ம் ஒரு சொல்லுங்கள்.
காஞ்ச வத்தல், கருவேப்பிலை, இது கூட காயப்பொடி போட்டால் நல்லாயிருக்கும். பருப்பு.